இந்த ஆத்தங்கரையிலே கருவாடை கூட்டிட்டு போவோம். வேற எங்க போட்டாலும் அந்த கருவாடு நாறிட்டு தான் அடக்கும். வேற தோட்டத்துக்கு போறையே வாரையேன்னு அவ்வளோ நம்மளை தான் சத்தம் போடுவாவ. இங்கன போட்டா தெரியாது. இங்கன்னா மீனுக்குன்னு செத்து கருவாடா கிடக்கு போல நினச்சிக்கிட்டு போயிடுவாவ. அதனால இங்கன போடுறது தான் நல்லது.
ஐயோ, இந்த ஆற்று மண்ணுக்குள்ளே வண்டி வேற வேகமாக போக மாட்டேங்க, புதஞ்சு புதஞ்சு ஸ்லோவாலாம் போகுது. என் புருஷன் வேற அந்த கருவாடை எங்கன கொண்டு கொட்டினாருன்னு தெரியலையே. சீக்கிரமா போய் கண்டுபிடிக்கணும். இழிச்ச வாச்சி.
எடி எடி பெரிய பொண்ணு வண்டி நிப்பாட்டு,
என்னடா இழிச்ச வாச்சி?
கொஞ்சம் தான் அங்க பாரு.
என்னடி இழிச்ச வாச்சி அங்க?
வர வர இந்த பெரிய பொண்ணு ஒரு சொல் பேச்சு கேட்க மாட்டேங்க. இவளை என்னன்னு வழிக்கு கொண்டு வரனே தெரியலையே. சரி, அதை வீட்டுக்கு போய் யோசிப்போம். வேற இதுல நின்னா யார் இதை கொண்டு இங்கே போட்டதுன்னு நம்மளும் கேள்வி கேட்பாவ. வாரைய போறையெல்லாம்.
அட, இந்த மனசு இங்கே தான் கொண்டு கொட்டிக்கிட்டு நிற்காராக்கும்.
அந்த உங்க வீட்டுக்காரர் கிளம்பிட்டாரு, இனிமே போய் தூக்கிடலாம் வா.
அவர் இன்னும் கொஞ்சம் தள்ளி போட்டோம், அதுக்கப்புறமா நம்ம போவோம்.
எடி பெரிய பொண்ணு, மறுபடியும் நீ இந்த மீனை வீட்டுக்கு தூக்கிட்டு போனா உங்க வீட்டுக்காரர் கண்டுபிடிக்க மாட்டாரா? கருவாடு வாசம் ஊரே கூட்டிரும். வேற நீ இதை மறுபடியும் எப்படி வீட்டுக்கு கொண்டு போவா?
ஏலா, இப்போ நான் இதை கொண்டு போறேன்னு உன்ட்ட சொன்னேனோ?
அப்ப பெரிய பொண்ணு இதை என்ன பண்ண போறா?
ஆ, குழியை தோண்டி முக்க போகிறேன்.
எல்லாம் வளர்ந்த மாடு, இதுக்கு உன் புருஷனை துரத்த லட்சிக்கிட்ட ஸ்கூட்டியை வாங்கிக்கிட்டு வந்தா?
எட்டி பள்ளி, இதை தூக்கிட்டு வீட்டுக்கு எப்படி போக முடியும்? அறிவு இல்லாமல் நான் துரத்திட்டு வருவேனா? இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஆத்தங்கரையிலே இதை காய வைக்க போகிறோம். காய்ஞ்சிட்டுனா நல்லா கருவாடாக ஆயிரும். ஆனதுக்கு அப்புறமா நம்ம எடுத்துக்கிட்டு போகிறோம்.
ஓ அப்படி, சரி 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 சரி, அப்பா சரி.
ம், உன் மரமண்டைக்கு இப்போ ஆயினும் புரிஞ்சுத.
எல்லாம் பெரிய பொண்ணு என்னையும் விட்டுட்டு போற?
ஆ, நீ நடந்தே வா.
வளர்ந்து கெட்டவா, எப்படி விட்டுட்டு போறா வேறு. சரி பக்கத்துல தானே நடந்து போவோம்.
அச்சோ, என் செல்லத்தை இங்கே கொண்டு போட்டுட்டாவளே. இருத்தங்கோ, நான் இருக்கேன் உன்னைய காப்பாத்த.
இவ ஒரு பைத்தியக்காரி, சொன்னா கேட்கவும் மாட்டா, தூக்கி போட்டுட்டு வான்னா. ஏதாவது ஒன்று நினச்சிட்டான்னா அதை முடிக்க வரைக்கும் ஓய மாட்டா, அதை இழுத்துக்கிட்டே திரிவா.
என்ன டீ இழிச்ச வாச்சி, என்ன ஏதோ திட்டின மாதிரி இருக்கு.
வேற உன்னைய திட்டாம கொஞ்சவா முடியும்?
சரி, நீ திட்டினா திட்டிட்டு போ, எனக்கு என்ன வந்துச்சு. சரி, இதை எங்கே காய போடுறது? ஆ, நான் அந்த பக்கம் இடம் இருக்கு, வா அங்கே போவோம்.
இவளை திருத்த முடியாது, திருத்தவே முடியாது. என் சோக கதையை கேளு தாய் குளமே, என் தாய் குளமே. சே, எவ்வளோ நேரம் தான் இப்படியே இருக்குது, வெறுப்பா இருக்கு. நானும் காலையில இருந்து வீட்டு முத்தம் பின்னாடி முத்தம் கொல்லப்புறம்னு அவ்வளோ இடத்துலையும் உட்கார்ந்து தூங்கியாச்சு. இதுக்கு மேலே என்னன்னு நேரத்தை போக்கன்னு தெரில. வீட்டுக்குள்ளேயே இருக்கணுமா வெளியே போகக்கூடாதா? இது என்ன ஜெயிலா? நம்மளை நோட்டை உடியதுக்கு இந்த மாமியா கிளவி வேற அப்பப்போ வீட்டுக்குள்ளே இருக்கனா இருக்கணான்னு செக் பண்ணிட்டு வேற போகுது. அது நல்லா காலை நீட்டி போட்டுக்கிட்டு நல்லா போடிய சீரியல் அவ்வளோத்தையும் சன் டிவியில் பார்த்துக்கிட்டு மருமவ கூட என்ன சண்டை போடலாம், புருஷன்கிட்ட எப்படி மருமவளை மாட்டி விடலாம், இப்படி எல்லாம் வேலையை பார்த்துக்கிட்டு திரியுது. அது பா சீரியல் பார்க்கறதெல்லாம் தப்பு இல்லையா, நம்ம கொஞ்சம் அக்கம் பக்கம் பேச போகிறது தப்பான். வெளியே போகக்கூடாதுன்னு வீட்டுக்குள்ளே ஜெயிலு மாதிரி நம்மளை அடைச்சி போடியாவ. என்னத்தை சொல்ல இந்த மனுஷனை, காவலுக்கு மாமியா கிழவி. சோ கடவுளே, நமக்கெல்லாம் இப்படி வீட்டுக்குள்ளே இருக்கிறது சரிப்பட்டு வராது. என்னனையாவது வீட்டை விட்டு தப்பிச்சு வெளியே ஓடிடணும். அன்னைக்கு நான் இன்னைக்கு ஃபுல்லாக இருந்து பார்த்துட்டேன், முடியலை. நம்மளாம் இப்படிலாம் இருந்து சரிப்பட்டு வராது. என்ன இந்த அழகேந்திரி தனியாக உட்கார்ந்து என்ன பண்ணியா? புழு புழுன்னு முணங்கிக்கிட்டே இருக்கா. நம்மளை தான் திட்டிக்கிட்டு இருப்பாளோ? திட்டட்டும் திட்டட்டும். இன்னைக்கு முழுக்க இவ வீட்டில் இருக்காளா இல்லையான்னு என் மோயன் பார்க்க சொல்லியிருக்கான். இருக்காம மட்டும் இருந்தான்னா இன்னைக்கு இவளை வீட்டை விட்டு துரத்தி இருந்திருக்கலாம். வீட்டில் எல்லாம் இருக்கா? சரி, என்னைக்கு நான் வீட்டை விட்டு வெளியே போவாமலாம் இருப்பா, ஏதாவது காரணம் கிடைக்கும், அப்போ அவளை மாட்டி விட்டு கிடலாம். இப்போ இவ சும்மா உள்ள இருக்கா, இவளை ஏதாவது வேலை வாங்கணுமே. என்ன வேலை வாங்க? ஒரு வாளி நிறைய துணி இருந்துச்சு, அந்த துணியை தூக்கி கொண்டு போட்டு துவைக்க சொல்லுவோம். வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்கலையே. நான் பல நாள் இருந்தேன் உள்ள. சே, நம்மளையே இந்த கிழவி இப்படி புலம்ப விட்டுட்டே. என்னம்மா மருமவளே, என்னையத்தான் திட்டிக்கிட்டு இருக்க போல தெரியுது. சரி, நீ திட்டினா திட்டிட்டு போ, நீ திட்டுறதுனால எனக்கு என்ன ஆக போகுது? உன் ஆசைக்கு உன் மன ஆறுதலுக்கு என்ன வேணாலும் சொல்லிட்டு போ. கிழவி திட்டினதெல்லாம் ஒளிஞ்சு நின்று கேட்டுக்கிட்டு தான் வந்து இப்படி பகுமானமா பேசிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கேன். சரி, இப்போ இதுக்கு துணியோட வந்திருக்குது தெரியலையே. என்னடா தனியா பேசிக்கிட்டு இருக்கா? இல்ல இல்ல, உங்களை பத்தி தான் தனியா பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேன். ஆ உன்னை பத்தி எனக்கு தெரியாது பத்தியா? சரி, இந்தா இந்த துணியெல்லாம் துவை போ. என்னது துணியை துவைக்கணுமா? ஆமா, வேற இந்த துணியெல்லாம் உங்க அப்பனா துவைப்பான். போ போய் துவை. ஆனா வீட்டுல ஒரு சொட்டு தண்ணி கிடையாது. நீ தெரு பைப்ல இருந்து தான் தண்ணி எடுத்துட்டு வரணும். எடுத்துட்டு வந்து துவை. ஏன் தண்ணி இல்ல? மோட்டர் போட வேண்டியது தானே. மோட்ரு ரிப்பேரா கிடக்கு. செல்வம் சாயங்காலம் வரும்போது தான் ஆளை கூட்டிட்டு வருவேன்னு சொன்னான். அதுக்கு முன்னாடி இந்த துணியை துவைக்கணும். அதான் ஆளை கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்காவல்ல, சாயங்காலம் கூட்டிட்டு வருவாவ. நாளைக்கு துணியை துவைச்சுக்கிடலாம், மோட்டர் சரியான அப்புறம். இப்ப கடந்து எவன் தெரு பைப்புல தண்ணி எடுத்துட்டு கிடக்குது? ஏலா, நாங்களாம் அந்த காலத்துல எத்தனை குடம் தண்ணி எங்க இருந்து தூக்கிட்டு வருவோம் தெரியுமா? உங்களுக்கு தெருவுல வர வாட்டர் டேங்க்ல இருந்து தண்ணியை பிடிச்சிட்டு வரதுக்கு அவ்வளவு வலிக்குது என்ன? அப்பனா இப்பயும் நீங்களே போய் பிடிச்சிட்டு வர வேண்டியது தானே? எதுக்கு என்கிட்ட சொல்றீங்க? தண்ணியை பிடிச்சு கொண்டு ஊத்துங்க, நான் துணியை துவைக்கேன். இல்ல, நானா தண்ணி எடுத்துட்டு வரணும்? வயசான காலத்துல என்னைய வேலை வாங்கிய என்ன நீ? அப்பனா நீங்க என்னைய வேலை வாங்காம சும்மா இருங்க. அப்பனா நானும் என் பாட்டுக்கு இருப்பேன். என்னைய அவர் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு தான் சொன்னாரு. வேலை செய்யணும்லாம் ஒன்றும் சொல்லல. ஓஹோ, அப்படி வேற இருக்க கதை. ஐயையோ, அவசரப்பட்டு இதுகிட்ட இப்படி சொல்லிட்டோமே. நாளையில இருந்து வேலையும் செய்யணும்னு கண்டிஷன் போட்டு போவாரோ? சரி, சமாளிப்போம். என்கிட்ட அவர் சொல்லிட்டு தான் போனாரு, அம்மா எல்லா வேலையும் பார்த்துக்கிடுவா, நீ வீட்டில் மட்டும் இருந்தா போதும்னு. அதான் நான் வீட்டில் இருக்கேன், நீங்க வேலையெல்லாம் பாருங்க. ஒருவேளை சொல்லியிருப்பானோ? சச்சே, அவன் அப்படிலாம் சொல்ல மாட்டான். என் மோவன் எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவான். எல்லாம் சும்மா நடிக்காத, என் மோவன்லாம் அப்படி சொல்லியிருக்க மாட்டான். வயசான காலத்துல தாய்காரி எப்படி வேலை வாங்குவானாக்கும். போலா போய் துணியை துவை. அதெல்லாம் என்னால துவைக்க முடியாது. ம், பெசாட்டிக்கு துணியை துவைக்க எங்க வீட்டில் தண்ணி இல்லைங்குது. ஆத்துக்கு துவைக்க தூக்கிட்டு போறேன்னு தூக்கிட்டு வெளியே ஓடிடலாமா? ஆமா, துணியை துவைக்கன்னா லட்சுமி அக்கா சரசக்கெல்லாம் கூப்பிடலாம். அப்புறம் பெரிய பொண்ணு இழிச்ச வச்சு அவ்வளோரம் ஆத்துக்குன்னா அழகா வருவாளுவ. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். வீட்டில் கிடந்து கஷ்டப்படியதுக்கு அப்படி போயிடலாம். என்னத்தை இப்போ உங்களுக்கு இந்த துணியை துவைக்கணும் அவ்வளோதானே? ஆமா, நான் துவைக்கங்க, நீங்க ஏன் கஷ்டப்படணும் நான் இருக்கும்போது?
என்ன இவா அண்ணியன் மாதிரி மாத்தி மாத்தி பேசியா? இப்பதான் துவைக்காண்டனாக்கும் அப்படி இப்படின்னா இப்ப நான் துவைக்கணும் வாலண்டரியா வாரா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான்னு தெரியலையேவா மனசுல. இங்க பாருங்கத்தே, நீங்க ஜம்முன்னு போய் டிவி பார்த்துக்கிட்டு நல்ல சீரியலை பார்த்துக்கிட்டு மருமவளை எப்படி டார்ச்சர் பண்ணலாம்னு பார்த்துக்கிட்டு சந்தோஷமா இருங்க. நான் இந்த துணியை துவைச்சிட்டு வாரேன். இப்பதானே துவைக்க முடியேன்னா அதுக்குள்ள இப்ப துவைக்கங்க? வீட்டுல தண்ணி இல்லைன்னா என்னத்தே, ஆத்துக்கு கொண்டு போய் இவ்வளவு துணியை நான் துவைச்சு காய போட்டு மடிச்சு எடுத்துட்டு வரேன். ஆத்துல அது பாட்டுக்கு தண்ணி ஓடிட்டு அடக்கு சிவனேன்னு, அந்த தண்ணியை நம்ம பயன்படுத்திக்கிட வேண்டியது தானே. வீட்டுல தண்ணி மிச்சம், எல்லாம் மிச்சம். ஓஹோ, கதை அப்படி போகுதோ? துணியை துவைக்கிற சாக்குல வெளியே ஓடிடலான்னு இருக்கியா? அந்த கதைலாம் என்கிட்ட நடக்காது. வீட்டை விட்டு காலை வெளியே எடுத்து வச்சா காலை முறிச்சு போடுவேன். என் மொவன் நீ வீட்டை விட்டு வெளியே காலை எடுத்து வைக்கப்படாதுன்னு சொல்லியிருக்கான். வீட்டுல இருந்து துணியை துவைக்கிறதா இருந்தா துவை, தண்ணி எடுத்து கொண்டு போட்டு. ஆத்தங்கரைக்கெல்லாம் நீ ஒன்றும் துணியை துவைக்க போக வேண்டாம். நீ எதுக்கு போறான்னு எனக்கு தெரியும். இங்க பாருங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் இப்ப இந்த துணி எடுத்துட்டு ஆத்துக்கு துவைக்க போறேன். நான் என் மொவன்ட்ட சொல்லுவேன். சொல்லிக்கங்க, நானும் சொல்லுவேன். உங்க அம்மா தான் இப்ப துவைச்சே ஆகணும்னு சொன்னாவ, அதான் நான் தூக்கிட்டு போனேன் தண்ணி இல்லைன்னு அப்படின்னு சொல்லுவேன். என் பையன் அதெல்லாம் நம்ப மாட்டான். நீங்க என்ன வேணாலும் சொல்லிக்கிடுங்க, எனக்கு அதை பத்திலாம் கவலை இல்லை. நான் இப்ப துணியை தூக்கிட்டு ஆத்துக்கு துவைக்க போறேன். ஆத்தங்கர ஓரத்து நின்னாலே குயில் குப்பை குருவிய போல அக்கம் பக்கம் துணைக்கிதான் ஆளை கூட்டுக்கிட்டு ஆத்துக்கு போறேன். தள்ளி நில்லுகளை வழிய மறிச்சுக்கிட்டு. என்ன இவா அவ பாட்டுக்கு துணியை தூக்கிட்டு ஆத்துக்கு போறேன்னு போயிட்டா? வீட்டை விட்டு வெளியே விடாதன்னுலாம் சொன்னா என் மோவன். இப்ப போனான்னா எப்ப வீடு வந்து சேருவான்னு தெரியலையே. எட்டி, உன்னையெல்லாம் உங்க மாமியார் திட்டுறது தப்பே இல்லட்டி.
ஏழா இழிச்ச வச்சு குரங்கு.
பின்ன என்ன, எவ்வளவு இப்படி பண்ணுவாளாக்கும்?
என்ன பண்ணுனாவ இப்போ?
இல்ல இதை தூக்கி போட்டுட்டு வேற வேலை ஏதாவது பார்க்கலாம்ல.
இல்லை, இதை வாங்கிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம கொண்டு வந்தோம். நீ அது பாட்டுக்கு ஈஸியாக தூக்கி போட்டு தூக்கி போடுங்க. நான் இதை எப்படி ஆயினும் காய வச்சு சந்தையில் கொண்டு போயாவது நான் இதை வித்துருவேன்.
உன்னையும் தான் கொண்டு போய் முதல் சந்தையில விற்கணும். ஆனா என்ன, ஒரு பையன் உன்னையும் வாங்க மாட்டா, அதான் பிரச்சனை.
இங்கே பாரு, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன்னு வையி, ஆத்துக்குள்ளே தூக்கி போட்டுருவேன் உன்னைய.
ஐயா அக்கா அப்படியா? இவ்வளோ பார்த்த வேலை தானே அது? ஆமாலா சரசு, இப்போ எங்கன்னு அப்படி வண்டியை தூக்கிட்டு ஓடியாளுல தெரியல, ஓடியாளுவ என்ன ஏதுன்னு கேட்டா வந்து சொல்லியோன்ட்டாளுவ. எங்க போனாலுன்னு தான் தெரியல. எக்கோ இந்தா உமா வரால, உமாட்ட கேட்டா தெரியும். அவ துணியும் கையுமல்ல வாரா. என்னடா உமா துணியும் கையுமா வாரா? எங்க ஆளு கிளம்பியாச்சு ஆத்துக்கா? ஆமாக்கோ, எங்க மாமியார துணி துவை நிச்சி, வீட்டுல வேற தண்ணி இல்லைன்னு சொல்லிச்சு, அதுதான் சாக்குன்னு ஆத்துல துணியை துவைக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு தூக்கிட்டு ஓடி வந்துட்டேன். ஆமா, நீ ஆளே காணுமென்னு நினைச்சேன். ஏன் உங்க மாமியார் வெளியே போக கூடாதுன்னு வீட்லயே வச்சிருக்குதா உன்னைய? ஐயா ஆமாக்கோ, அதை ஏன் கேக்கிய? எங்க வீட்டுக்காரனும் எங்க மாமியாரும் சேர்ந்து உயிரை வாங்குதுவே. வெளியே போகக்கூடாது, வாசல்ல நிற்கக்கூடாது, வீட்டுக்குள்ள இருன்னு ஒரே தொல்லை. வீட்டுக்குள்ளே இந்த மனுஷ பயிலும் எப்படிதான் இருக்குது போல தெரியல. என்னாலலாம் ஒரு நாளெல்லாம் ஒரு யுகம் மாதிரி இருக்கப்பா. அதான் இதான் சாக்குன்னு வெளியே ஓடியே வந்துட்டேன் துணியை தூக்கிக்கிட்டு. பரியலாக்கோ ஆத்துக்கு போவோம். எங்க வீட்டில் ஏதோ மோட்டர் ரிப்பேராங்கோ, அதான் தண்ணி இல்லை. அப்படியா? ஆனா எனக்கு துணி துவைக்க வேண்டிய வேலைலாம் ஒன்றும் இல்லையடே, எல்லா துணியும் வீட்டிலே துவைச்சிட்டேன்.
என்னக்கோ இப்படி சொல்றியே? நான் வேற துணியை துவைக்கன்னு தூக்கிட்டு வந்துட்டேனே. சரசுக்கோ நீங்களாவது வாரியலா எப்படி? நீ ஆத்து தாமல அவ்வளோ துணியும் துவைச்சேன், துணியே இல்லை. இப்போ ஒரு செட்டு துணி வேணா கிடக்கும், அதை வீட்டிலே கையில் கசக்கி போட்டுருவேன் இன்னைக்கு குளிக்கும்போது. என்ன நீங்க யாரும் வர முடிய போல இருக்க, நான் வேற வெளியே துணியை தூக்கிட்டு வந்துட்டேனே, துணியை துவைக்க போறேன்னு. இந்த பெரிய பொண்ணு இழிச்ச வச்சு கூட்டு பார்க்க வேண்டியதுதான் நீங்க வரலன்னா. ஏலா அந்த கூத்து நீ கேட்கா, அவளு என்ன இப்பதான் வண்டி எடுத்துக்கிட்டு இந்த ஆத்தங்கர நேருக்கு தானே வண்டியை எடுத்துக்கிட்டு போனாலுவே. ஒருவேளை அங்கதான் எங்கேயாவது நிப்பாளுவலா இருக்கும், நீ வேணா அந்த துணியை கொண்டுகிட்டு போ. ஆத்தங்கரைக்கு எதுக்கு ஸ்கூட்டி எடுத்துட்டு போனாலுவே? என்னன்னு கேட்டா பதில் சொல்லணும்ல, சொல்லாம ஆளு சிட்டா பறந்துருச்சு. எதா இருந்தாலும் வந்து சொல்லி என்ன. ஏக்கோ ஒரு போனை போட்டு என்னன்னு கேளுங்கக்கோ. அங்கதான் நிக்காளுவலா இல்ல வந்துட்டாளுவலான்னு ஒரு எட்டு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கக்கோ. வர்றதா இருந்தா வண்டியை என்கிட்ட தானே தரணும், அதனால இங்கதான் வருவாளுவே. இன்னும் வரல, நீ அங்கதான் நிப்பாளுவ, நீ வேணா போ. ஏக்கோ எதுக்கும் கேளுங்கக்கோ. வேற நான் போயிட்டு இருக்க பாதி வெளியில அவ்வளோ திரும்பி வந்துட்டாளுவன்னா வேற நான் ஒத்தையில தான் ஆத்துக்குள்ள கிடக்கணும். ஏலா அவ்வளோ வந்தாளுவனா திருப்பி அவ்வளோ கூட்டிட்டு போ. உங்களை மாதிரி அவ்வளோ வர முடியேன்னு சொல்லிட்டு வந்துட்டாளுவன்னா என்ன பண்றது? நான் இல்லாட்டினா துணியை நான் இங்கே தூக்கி போட்டுட்டு போகும்போது மடிச்சு தூக்கிட்டு போயிடுவேன். துணியெல்லாம் காஞ்சிருச்சு துவைச்சாச்சுன்னு. அதான் கேட்கேன். அவ்வளோ அங்கே இருந்தாலும்னா கொண்டு போய் துணியை துவைச்சி போட்டுட்டு கூட வந்துடுவேன், இல்லாட்டின்னா இங்கனே மடிச்சு தூக்கி எடுத்துட்டு போக வேண்டியதுதான். என்னடா உமா நீ வேற. சரி இரு கேக்கேன்.
என்ன லட்சு இப்போ போன் அடிக்குது?
அவிட்ட தான் வண்டி அவசர அவசரமாக வாங்கிட்டு வந்தோம், அதான் வண்டி எங்கன்னு கேட்கறதுக்கு ஃபோன் அடிப்பாவளா இருக்கும். என்னன்னு கேள்வி இருக்கும். ஆ ஏடா பெரிய பொண்ணு எங்க இருக்கா?
நானா? நான் இங்கே ஆத்தங்கரையில் இருக்கேன். ஏன் வண்டி வேணுமா இப்போ உடனே?
இல்லடா பெரிய பொண்ணு, நான் வண்டிக்கெல்லாம் ஃபோன் பண்ணல. இந்த உமா உன்னையே தேடிக்கிட்டு இருந்தா, எங்க போனா அந்த பெரிய பொண்ணு இழிச்சாச்சுன்னு. அதான் எங்கேயோ வண்டி எடுத்துக்கிட்டு போனாலுவே எங்க போனாலுவேன்னு தெரியலன்னே. அதான் கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கண்ணா. ஆத்தங்கரையில தான் இருக்கீங்களா அப்போ?
ஆமாம் லட்சு, ஆத்தங்கரையில் தான் இருக்கோம். ஆமாம், உமா எதுக்கு எங்களை தேடியா?
அவன் என்னமோ துணியை துவைக்க ஆத்துக்கு வரணுமா, அதான் அங்க இருந்தியன்னா வருவாளாம், இல்லாட்டினா இங்கனே துணியை மடிச்சு எடுத்துக்கிட்டு துவைச்சிட்டேன்னு வீட்டுக்கு போயிருவேங்க. அதான் வர சொல்லட்டுமாப்பா, அங்கதானே இருப்பியே?
அப்படியா விஷயம்? சரி சரி சரி, வர சொல்லுங்க வர சொல்லுங்க. நாங்கள் இங்கே தான் கருவாடை காய வச்சுக்கிட்டு இருக்கோம் ஆத்தங்கரையில். அதனால எப்படியும் நாங்கள் திரும்பி வரதுக்கு லேட்டாகும். அவளை வர சொல்லுங்க. துணியை துவைச்சிட்டு மடிச்சுட்டே போகலாம்.
ஏலா கருவாடை காய வைக்கவா அங்க போனா நீ?
ஆமாம் லட்சு.
சரி அவளை வர சொல்லியே பாத்துக்கங்க. சரி வைக்க. என்னக்கோ என்ன சொன்னா? வந்துட்டாளம்மோ? இல்ல அவ ஆத்தங்கரையில தான் இருப்பாளா இன்னைக்கு முழுக்க. நீ போவியா வேணா போயிட்டு துணியை துவைச்சிட்டு காய வச்சு மடிச்சே எடுத்துட்டு வரலாமா? ஏன்க்கோ ஆத்தங்கரையில அப்படி என்ன பண்ணி எழுவ ரெண்டு பேரும்? அவளும் அந்த கருவாடை கொண்டு போய் காய வச்சுக்கிட்டு இருக்காள்வலாம் ஆத்தங்கரையில. அதனால போ, நீயும் போய் காஞ்சிட்டு வா. அப்படியா? சரி அப்ப நான் போறேன், ஒத்தையில போக வேண்டியிருக்கு, துணைக்கு வாங்கலாம். எல்லாம் ஒழுங்கா ஓடிரு, எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு வீட்டுல. சரி அப்ப நான் போயிட்டு வரேன், பாய். என்னக்கோ பெரிய பொண்ணு என்ன கருவாடை காய வச்சுட்டு அடக்கலாமா? ஆமா சரசு, நம்ம வாங்கிட்டு வந்தோம்ல அந்த மீன், அதை தான் இன்னும் போட்டு கட்டி எறி அழுவ போல இருக்கு. விளங்கி போச்சு போங்க. இவங்கள திருத்த முடியாது சரசு, திருத்தே முடியாது. இந்தா இப்ப கூட ஒன்று போகுது துணியை கொண்டுக்கிட்டு. இது என்ன அங்க போய் என்ன கூத்து பண்ணுமோ? இவ்வளோ அவ்வளோரையும் வித்து போடுவாளுவக்கோ மூணு பேரும். அது சரிதான்.